வணக்கம் நண்பர்களே, இன்று நான் பேசப்போகும் ஒன்று நம் தமிழ்நாட்டின் பழமையான மருந்தாக கருதப்படும் நெல்லிக்காய். இது ஒரு சாதாரண பழம் அல்ல. ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக நம் ஆயுர்வேத மருத்துவத்தில் முக்கிய பங்காற்றி வருகிறது. இது அமிர்தம் அல்லது உயிர் நீர்மம் என்று கூட சொல்லப்படுகிறது. ஏன் தெரியுமா? இதன் நன்மைகள் எண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு அதிகம். அதற்கு முன்பாக நான் பதிவிடும் ஆரோக்கிய பதிவுகள் உங்களுக்கு வந்து சேர தமிழ் ஆரோக்கியம் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் செட் பண்ணி வச்சுக்கிடுங்க. பிறகு வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்கள் நண்பர்களுக்கும் தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இது அவங்களுக்கும் கண்டிப்பான பயனுள்ள தகவலாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு வேளையும் நெல்லிக்காய் சாப்பிட்டால் எந்த நோயும் வராது என்று நம் முன்னோர்கள் கூறியிருக்கிறார்கள். நம் உடல் நோய் நொடி இல்லாமல் இருக்க நம் உடலுக்கு தினமும் நம் உணவில் உப்பு, புளிப்பு, இனிப்பு, காரம், கசப்பு, துவர்ப்பு இருக்க வேண்டும். தினமும் நம் உணவில் பொதுவாக உப்பு, புளிப்பு, இனிப்பு, காரம் இருக்கும். ஆனால் கசப்பு, துவர்ப்பு இருக்காது. ஒவ்வொரு சுவைக்கும் நம் ராஜ உறுப்புகள், அதாவது இதயம், கல்லீரல், மண்ணீரல், நுரையீரல், கிட்னி, மூளை அவைகளுக்கு தொடர்பு உள்ளது. இதனால்தான் இந்த ராஜ உறுப்புகள் ஆரோக்கியமாக இருக்க நம் உணவில் அறுசுவை இருக்க வேண்டும். இதனால்தான் நான் பழங்காலத்தில் அறுசுவை உணவு என்ற பழக்கம் இருந்து வந்தது. இந்த அறுசுவை தேவையை பூர்த்தி செய்வது நெல்லிக்காய் மட்டுமே. ஆமாங்க, நெல்லிக்காயில் மட்டும்தான் 6 சுவைகள் ஒன்றாக நிறைந்துள்ளது. அதனால்தான் நெல்லிக்காயை ராஜகனி என்று கூறப்படுகிறது. ஆயுளை வளர்க்கும் கனி என்று அழைக்கப்படும் சிறப்பு நெல்லிக்கனிக்கு மட்டுமே உள்ளது. சமைத்தாலும் வேக வைத்தாலும் காய வைத்தாலும் வெட்டி நறுக்கினாலும் மொத்த பயனையும் வீணாக்காமல் தரும் சத்து மிகுந்த காய் இந்த நெல்லிக்காய். என்றும் இளமையாக ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்று விரும்புபவர்கள் அவ்வாறே இருக்க உதவும் இந்த நெல்லிக்காய் மட்டும்தான். இதை ஆயுர்வேதத்திலும் சித்தர்களும் கூறியிருக்கிறார்கள். ஆயுர்வேதம் மற்றும் யுனானி மருத்துவங்களில் பெருமளவு நெல்லிக்காயை பயன்படுத்தி வருகிறார்கள். நெல்லி மரம் முழுமையும் மருத்துவ குணங்களை கொண்டிருக்கிறது. சிறு சிறு இலைகளை கொண்டு கொத்து கொத்தாக காய்க்கும் சிறு நெல்லியும் பெரிய நெல்லியும் அல்லது காட்டு நெல்லி இரண்டுமே நற்குணங்களை கொண்டிருக்கிறது. நெல்லி மரத்தின் பட்டை, வேர், இலை, பூ அனைத்துமே மருந்து பொருட்களில் பயன்படுத்தப்படுகிறது. நெல்லியில் 80% நீர்ச்சத்து நிறைந்திருக்கிறது. இதனுடன் புரதச்சத்து, மாவுச்சத்து, நார்ச்சத்து, விட்டமின், இரும்புச்சத்து, பாஸ்பரம், carotene, polyphenol, vitamin B complex நிறைந்துள்ளது. ஏழைகளின் ஆப்பிள் என்று வர்ணிக்கப்பட்டாலும் ஆப்பிளை விட அதிக அளவு சத்துக்களை கொண்டிருக்கிறது என்பதே உண்மை. எப்படி என்கிறீர்களா? 100 கிராம் நெல்லிக்கனியில் இருக்கும் சத்துக்களை பாருங்கள். ஆரஞ்சு பழத்தை விட 20 மடங்கு VitaminC சத்து இருக்கிறது. ஆப்பிளை விட 3 மடங்கு புரதச்சத்து நெல்லிக்காயில் இருக்கிறது. உடலில் இரும்பு சத்து கிரகிப்பதை நெல்லிக்காய் ஊக்கப்படுத்துகிறது. நெல்லிக்காயில் நீர்ச்சத்து 82%, புரதச்சத்து 0.5%, கொழுப்பு 0.1%, மாவு பொருள் 14%, நார்ச்சத்து 3.5%, calcium 50 unit, phosphorus 20 unit, இரும்பு 1.2 யூனிட், VitaminC 600 unit போன்றவை 10 கிராம் நெல்லிக்காய் சாற்றில் இருக்கும் சத்துக்களாகும்.
இதனுடைய பலன்கள் என்னென்று பார்க்கும்போது, முதல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். நெல்லிக்காயில் இயற்கையாகவே மிகுந்த அளவில் VitaminC உள்ளது. இது நம் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை பலப்படுத்துகிறது. தொற்று, காய்ச்சல், சளி, இருமல் போன்றவை எளிதில் தாக்காமல் தடுக்கிறது. முக்கியமாக குழந்தைகள் மற்றும் முதியவர்களுக்கு நெல்லிக்காய் சிறந்த பாதுகாப்பு மருந்தாகும். மூளை மற்றும் நினைவாற்றலை மேம்படுத்தும். நெல்லிக்காயில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மூளையில் உள்ள நரம்பு செல்களை காக்கின்றன. இது மன அழுத்தத்தை குறைத்து நினைவாற்றலை அதிகரிக்கிறது. படிக்கும் மாணவர்கள் தினசரி ஒரு நெல்லிக்காய் சாப்பிட்டால் நினைவாற்றல் கூடும் என்று நம் முன்னோர்கள் சொல்வது இதற்காகத்தான். முடி மற்றும் தோல் ஆரோக்கியம். நெல்லிக்காய் எண்ணெய் அல்லது ஜூஸ் ரெண்டுமே முடியுதிர்வை தடுக்கிறது. முடியை கருப்பாகவும் மென்மையாகவும் வைத்திருக்கும். தோலுக்கு திகழும் பளபளப்பை அதிகரிக்கிறது. முகத்தில் பிம்பிள், கரும்புள்ளி போன்றவைகளை குறைக்கும் சிறந்த இயற்கை மருந்து இது. இதயம் மற்றும் இரத்த அழுத்தத்திற்கு நல்லது. ஓய்வே இல்லாமல் உழைக்கும் உறுப்பு இதயம் மட்டும்தான். உடலில் இருக்கும் இதர உறுப்புகளுக்கு இரத்தம் பாய்ச்சும் வேலையை செய்வதும் இதயத்தின் பொறுப்புதான். இதனால் தான் மற்ற உறுப்புகளை விட இதயத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். நெல்லிக்காயில் இருக்கும் குரோமியம் சத்து இதயம் சம்பந்தமான பாதிப்புகளை வராமல் தடுக்கிறது. இதய தசைகளை வலுவாக்குறது. இரத்த ஓட்டத்தை சீராக்குகிறது. இதய வால்வுகளில், இரத்த குழாய்களில் ஏற்படும் அடைப்புகளை சீராக வைக்கிறது. மாரடைப்பு வருவதை தடுக்கிறது. இதயத்துக்கு வலு கொடுக்கிறது. கொழுப்பை குறைக்கிறது. நெல்லிக்காயில் இருக்கும் VitaminC உடலில் தேங்கியிருக்கும் அதிகப்படியான கெட்ட கொழுப்பை கரைத்து வெளியேற்றுகிறது. உடலில் இருக்கும் புரதச்சத்தை அதிகரித்து உடல் எடையை கட்டுக்குள் வைக்க உதவுகிறது. உடல் எடையை குறைக்க விரும்புபவர்கள் நெல்லிக்காய் நிச்சயம் பலன் தரும். மேலும் உயர் இரத்த அழுத்தம் உள்ளவர்களுக்கு இது இயற்கையான மருந்தாகும். அடுத்து செரிமான சக்தி. நெல்லிக்காய் நம் செரிமான அமைப்பை சீராக வைத்திருக்கிறது. இது குடலில் உள்ள நல்ல பாக்டீரியாக்களை வளர்த்து வயிற்று வலி, அஜீரணம் போன்றவை பிரச்சனைகளை குறைக்கிறது. உணவுக்கு பிறகு நெல்லிக்காய் சாப்பிட்டால் உணவு எளிதில் செரிமானமாகிறது. கண் பார்வை. இளவயதில் கண்ணாடி என்பது சகஜமாக வருகிறது. இப்போது கிட்ட பார்வை, தூர பார்வை, கண் புரை வளர்தல், கண் கோளாறுகள் இருப்பவர்கள் நெல்லிக்காய் உண்டு வந்தால் அதன் தீவிரம் குறைய ஆரம்பிக்கும். வயதான பிறகும் கூர்மையான கண் பார்வை பெற விரும்பினால் நெல்லிக்காய் சாறு நிச்சயம் கை கொடுக்கும். சிறுநீரகம். இரத்தத்தில் இருக்கும் நச்சுத்தன்மையை நீக்கி இரத்த சிவப்பணுக்களை அதிகரிக்கும். சிறுநீரகங்கள் இரத்தத்தில் இருக்கும் கழிவுகளை வடிகட்டி வெளியேற்றும் வேலையை செய்கிறது. சிறுநீரகம் வெளியேற்றுவதில் பிரச்சனை இருப்பவர்களுக்கும் சிறந்த நீர்ப்பெருக்கியாக நெல்லிச்சாறு செயல்படுகிறது. அதிகப்படியான நீர்ச்சத்துக்களை கொண்டிருக்கும் நெல்லிக்கனி சிறுநீரகத்திற்குள் படியும் சிட்ரேட் மற்றும் கால்சியம் படிமங்கள் கற்களாக மாறுவதை தடுத்து அவற்றை கரைத்து சிறுநீர் வழியாக வெளியேற்றுகிறது. தினமும் நெல்லிக்காய் சாப்பிட்டு வந்தால் சிறுநீரக கோளாறு தடுக்கப்படுவதோடு சிறுநீர் பிரிவதிலும் பிரச்சனை இருக்காது.
எலும்புகள். இன்று கால்சியம் பற்றாக்குறையால் தான் குறைந்த வயதிலேயே மூட்டு வலி உண்டாகிறது. இந்த கால்சியத்தை நிறைவு செய்யும் வகையில் நெல்லிக்கனியில் இருக்கும் கால்சியம் சத்துக்கள் செயல்படுகிறது. வளரும் குழந்தைகளுக்கு காலையில் வெறும் வயிற்றில் நெல்லிச்சாறுடன் தேன் கலந்து கொடுத்தால் உறுதியான எலும்பை பெற்று ஆரோக்கியமாக வளருவார்கள். கல்லீரல் மற்றும் பித்தப்பை கற்கள். உணவு செரிமானமாகவும் அதிலிருந்து பெறப்படும் ஊட்டச்சத்தை உடலுக்கு எடுத்து செல்வதிலும் பித்த நீர் செயல்படுகிறது. இந்த பித்தப்பை ஆரோக்கியமாக இருந்தால்தான் பித்த கற்களை கரைக்கலாம். பித்தப்பையில் கற்கள் உருவாகாமல் தடுக்கும். மேலும் நெல்லிச்சாறு கல்லீரல் உண்டாகும் தொற்றுநோய் கிருமிகளையும் அழிக்கிறது. இதனால் மஞ்சள் காமாலை வராமல் தடுக்கிறது. மேலும் சிறுகுடல், பெருங்குடல் போன்றவற்றில் தங்கும் உணவு கழிவுகள் இந்த உறுப்புகளை பலவீனப்படுத்தும். இந்த கழிவுகளை வெளியேற்றி உறுப்புகளை பலப்படுத்தும் நெல்லிக்கனி உதவுகிறது. வாய்ப்புண், வயிற்றுப்புண். உண்ணும் உணவுதான் பெரும்பாலான நோய்களுக்கு மூல காரணமாக இருக்கிறது. அப்படி ஆரோக்கியமான உணவை தேடி எடுத்துக்கொண்டாலும் முழுமையான சத்துக்களை பெறுகிறோமா என்பது கேள்விக்குறியாக தான் இருக்கிறது. அதே நேரம் தினமும் தூரித உணவுகள், அரை வேக்காட்டு உணவுகள், ரசாயனம் கலந்த குளிர்பானங்கள் போன்றவற்றை வயிற்றில் அலர்ஜியை உண்டாக்கி புண்களை உண்டாக்கும். இந்த வயிற்றுப்புண்ணின் வெளிப்பாடு வாய்ப்புண்ணில் கொண்டு வந்து விடும். வாய்ப்புண்ணால் அவதிப்படும் போது நெல்லி இலையை நீரில் போட்டு கொதிக்க வைத்து வாய்க்கொப்பளித்து வந்தால் வாய்ப்பகுதியில் இருக்கும் கண்ணுக்கு தெரியாத கிருமிகள் வெளியேறும். நெல்லிக்காய் சாற்றை வாய்ப்பண்ணில் படும்படியாக நன்றாக கொப்பளித்து பிறகு குடித்து வந்தால் வாய்ப்புண் மட்டுமல்லாமல் வயிற்றுப்புண்ணும் குறையும். பல் ஈறுகள் வலுப்பெறும். முதுமையை தடுத்து இளமையை தக்க வைக்கும். இளமை தக்க வைக்கும் காயக்கல்பம் நெல்லிக்கனி என்று சொல்லலாம். இளமை தள்ளி போடும் பணியை சிறப்பாக செய்கிறது. உடலில் செல்கள் முதுமையடையும் போது உடலும் முதுமை அடைகிறது. அந்த செல்களின் முதுமையை தள்ளி போடும் பணியை நெல்லிக்கனி செய்கிறது என்பதால் தான் என்றும் 16ஆக இருக்க நெல்லிக்கனியை சொல்கிறார்கள். ஹீமோகுளோபினை அதிகரிக்கிறது. இன்று பெரும்பாலானோருக்கு ஹீமோகுளோபின் அளவு மிக குறைவாக இருக்கிறது. இதனால்தான் உடல் சோர்வு, மனச்சோர்வு என்று பாதிக்கப்படுகிறார்கள். நெல்லிக்காய் சாறுடன் தேன் கலந்து அல்லது தேன் கலந்த நெல்லியை தினமும் சாப்பிட்டு வந்தால் குறிப்பிட்ட மாதத்தில் ஹீமோகுளோபின் அளவு அதிகரிப்பதை பரிசோதனையில் உறுதி செய்து கொள்ளலாம். இப்போ நெல்லிக்காய் எப்படியெல்லாம் சாப்பிடலான்னு பாருங்கள். நெல்லிக்காய் ஜூஸ் காலையில் வெறும் வயிற்றில் ஒரு சிறிய கிளாஸ் குடிக்கலாம். உலர்ந்த நெல்லிக்காய் பச்சை மிளகாய் உப்பு சேர்த்து உலர்த்தி சாப்பிட்டால் ருசியாக இருக்கும். நெல்லிக்காய் பச்சடி அல்லது ஊறுகாய் தினசரி உணவுடன் சேர்த்தால் நல்ல பயனும் ருசியும் இரண்டும் கிடைக்கும். நண்பர்களே, நெல்லிக்காய் ஒரு சிறிய பழம்தான், ஆனால் அதன் சக்தி பெரியது. உடலில் வாதம், பித்தம், கபம் என்னும் மூன்றும் சமநிலையில் இருக்கவும் சரும அழகோடு உறுப்புகள் அழகையும் பராமரிக்கவும் உதவும். பொருட்களை தேடி வெளியில் செல்ல வேண்டாம். விலை குறைந்த நெல்லிக்கனியில் உயர்ந்த ஆரோக்கியம் இருக்கும்போது வேறு எதையும் தேடி செல்ல வேண்டியதில்லை. இயற்கையோடு இணைந்து வாழ தினமும் ஒரு நெல்லிக்காய் ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு இதுவே போதும். அதே நேரம் தினமும் ஒரு நெல்லிக்காயை உமிழ்நீரோடு கலந்து சாப்பிடலாம். ஆனால் நெல்லிக்காய் சாறை அதிக அளவில் எடுத்துக்கொள்ள வேண்டாம். அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தம் நஞ்சு என்பது நெல்லிக்கனிக்கும் பொருந்தும். அதனால் ஆரோக்கியமாக இருக்க தினமும் ஒரு நெல்லிக்காயை சாப்பிடுங்கள், ஆரோக்கியமாக இருங்கள். மற்றொரு இயற்கை ஆரோக்கிய பதிவில் சந்திப்போம். அதுவரை நன்றி, நலமாக இருங்கள். வணக்கம்.